வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது அதாவது சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். அப்படி பார்த்தா ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 138 நாட்கள் சனி பகவான் வந்து வக்ரகதியாகிறார். சரிங்களா? அதே நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கு சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். அதாவது அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில் சிம்ம லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் 295 டிகிரியில் சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரமடைகிறார். அப்படி பார்த்தா இன்றைக்கி ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் இன்றைக்கி கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை, அப்போ கார்த்திகை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:14 வரை, அதாவது இந்த 138 நாட்கள் வந்து சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி வக்ரம் அடைகிறார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு 19 நாள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு 30 நாள், அதுக்கப்புறம் பார்த்தா செப்டம்பர் மாதம் ஒரு 30 நாள், அக்டோபர் மாதம் பார்த்தா 31 நாள், நவம்பர் மாதம் பார்த்தா 28 நாள். கிட்டத்தட்ட இது எல்லாம் நீங்கள் கால்குலேஷன் பண்ணினீங்க அப்படின்னா 138 நாளைக்கு மீன ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்ரமும் நிவர்த்தி அடைஞ்சிடறார். அப்படி ஆகக்கூடிய இந்த சனி வக்ரம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை கிட்டத்தட்ட இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. மகர ராசி நேயர்களே, வரக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சி மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். சரிங்களா? அவரு தான் இப்போ வந்து இந்த திருக்கணித முறைப்படி ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு அதாவது வக்கரம் அடைகிறார். சரிங்களா? அப்படி வக்கரம் அடையக்கூடிய இந்த சனி பகவான் தன் சொந்த ராசிக்கு மகர ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. சரிங்களா? பொதுவாக சொன்னீங்க எப்படின்னா மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் 3, அதாவது நட்சத்திரத்துக்கு அதிபதி, 2 ராசிக்கு அதிபதி, 19 வருடம் திசை இருப்பு, அதாவது திசை இருப்புக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி தான் இந்த சனி பகவான். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலுமே என்ன நல்லா இருக்கணும்னா சனி நல்லா இருக்கணும். ஏன்னா சனி தான் தொழிலுக்காரகன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கான்ட்ராக்டர் மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. சனி பகவான் தொழிலுக்கு அதிபதி, குரு பகவான் திருமணத்துக்கு புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி, புதன் பகவான் கல்விக்கு அதிபதி, சுக்கிரன் மனைவிக்கு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி. இப்படி பார்த்தா ஒவ்வொரு உறவுகள் ஒவ்வொரு கிரகத்துக்கு நம்ம அதிபதியாக இருக்கிறார். அப்படி பார்த்தா இந்த சனி பகவான் தொழிலுக்கே அதிபதியாக இருக்கிறார். சரிங்களா? அப்படி பார்த்தா திருக்கணித முறைப்படி இப்போ ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்ரமாகிறார். வக்ரம்னா முதல்ல என்ன, அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்ரம். பொதுவாக இயல்பு நிலையில் இருக்கும்போதுன்னா என்ன, முன்னாடி போயிட்டுருப்பார். 1 2 3 4ன்ட்டு முன்னாடி போயிட்டுருப்பார். அதுதான் இயல்பு நிலை. அதாவது இயல்பு நிலைக்கு மாறாக அப்படின்னா என்ன பண்ணுவார், 1லிருந்து 12 11 10 9 8 பின்னாடி வருவார். இப்படி அதுதான் இயல்பு நிலைக்கு மாறாக வேலை செய்வார். முன்னாடி கொடுத்தாரு, இப்போ கஷ்டத்தை கொடுப்பார். இப்போ கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கிறாரு, இந்த வக்கரம் நல்லது கொடுப்பார். அதுதான் இந்த வக்கர பயிற்சி. அப்படி பார்த்தா இந்த சனி பகவான் வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டம் பார்த்தா மகர ராசி. அப்போ வக்கரமாகும்போது மீண்டும் வந்து கும்பத்துக்கு வராரா? ஏன்னா கும்பத்துக்கு வந்துட்டாருன்னா மகர ராசிக்கு இப்போ வந்து மீண்டும் ஏழரை சனி இல்லைங்களா, அதனால் பார்த்தா கிடையாது. அதே அந்த மீன ராசியிலே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலேயே வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சிட்றாரு. சரிங்களா? அப்போ 138 நாள், கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலம், அதாவது மீன ராசியிலே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில் வக்கரமும் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. அது ஒரு விஷயத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு கொடுத்து வச்சவங்க. ஏன்னா மீண்டும் பின்னாடி வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா மகர ராசிக்கு மீண்டும் ஏழரை ஆச்சு இல்லைங்களா, அப்போ மீண்டும் கஷ்டத்தை அதிகமாக கொடுத்துருப்பார். அது மாதிரி ஒன்று. அப்படி பார்த்தா மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா எப்பயுமே ஒரே யோசனை தான், கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக இருக்கணும், தொழிலில் சாதிக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 100% பேர் பார்த்தீங்கன்னா இதில் 75-80% பேர் வந்து ஒன்று பூர்வீக இடம் மாறினவங்க, பூர்வீக சொத்து வீடுட்டு மாறி போனவங்க, ஊர் மாறினவங்க தான் இன்றைக்கி நல்லா இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாறி போன மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்ருப்பார். ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவர் வந்து தேய்பிறை கிரகம். பொதுவாக ராகு கேது சனி இது ரெண்டுமே தேய்பிறை கிரகம். அதனால தான் கோயிலுக்கு போகும்போது நம்ம என்ன சொல்கிறோம், தேய்பிறையில் நீங்கள் திருநள்ளாறு போங்க, தேய்பிறையில் காலாஸ்திரி போங்கன்னு சொல்லுவோம். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் வளர்ப்பிறையில் போகிறோம்.
ஆனால் இந்த ரெண்டு கிரகத்துக்கு மட்டும் ஏன் நம்ம வந்து தேய்பிறையில் போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டுமே தேய்பிறை கிரகம். சரிங்களா? அதனால் இடம் மாற்றங்கள். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா என் பையனுக்கு ஏதாவது வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, என் பையன் என்ன படிப்பெடுப்பான், எந்த வேலையில் உட்காருவான், என் பொண்ணு என்ன படிப்பெடுக்கும், என் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும், அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாமே இடம் மாறி போனவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. அதாவது அப்பாவுடைய வருமானம் இருக்கிற வரைக்கும் பிள்ளைக்கு பெருசாக ஒன்றும் முன்னேற்றம் இருக்காது. அதே அப்பாவுடைய வருமானம் குறையும் போது பிள்ளையுடைய வருமானம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி காலகட்டம் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அப்படி பார்த்தா பொதுவாக மகர ராசிக்கு இப்போ வந்து சனி பகவான் வக்கரமாகும்போது இப்போ பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு வந்து சனி பகவான் ஆட்சி, அதாவது தன் சொந்த வீடு இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ சகாய சனியாக இருக்கிறார். இப்போ இந்த மார்ச் 29 தான் உங்களுக்கு 7:30 முடிஞ்சுது. அப்போ 7:30 வந்து முடிஞ்சு கும்பத்தில் இருந்த சனி பகவான் இப்போ மீன ராசிக்கு போயிட்டார். அதனால் இப்போ உங்களுக்கு வந்து சகாய சனியாக நிற்கிறார். சகாயம்னா நல்லதை கொடுக்குற இடத்துல நிற்கிறார். அப்போ நல்லதை கொடுக்கும்போது இயல்பு நிலையில் இருக்கும்போது நல்லது கொடுத்தாரு. அப்போ வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார்? சிரமத்தை தானே கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எது தேவை எது தேவையில்லை நீங்கள் பிரிக்க கற்றுக்கணும். இப்போ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ரெண்டே விஷயந்தான், ஆகும் ஆகாது, ஆடம்பரம் அத்தியாவசியம். இது நீங்கள் ரெண்டுமே பிரிக்க கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் இப்போ நல்லாயிருக்கும். எதையுமே உள்வாங்கிக்கணும். உள்வாங்கி ஒரு விஷயங்கள் உங்கள்கிட்ட ஒரு பஞ்சாயத்து வருது, ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, அந்த விஷயன்றது இதுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது முடிவு வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பதில் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பொண்ணாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, மகர ராசிக்காரங்களுக்கு குறைஞ்சபட்சம் 7.5 வருஷமாக சனி பகவான் வச்சு செஞ்சுட்டார். அவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்டார். 2.5 வருஷம் விரையச்சனி, 2.5 வருஷம் ஜென்மச்சனி, 2.5 வருஷம் பாதச்சனின்ட்டு 7.5 வருஷம் அவ்வளோ கஷ்டம். இதெல்லாமே இப்போ தான் விட்டு நீங்கள் வெளியில் வந்திருக்கிறீங்க. அதனால் உள்வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் வெளிப்படுத்துங்க. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிக்கோங்க. அந்த சக்திக்கு மீறி பண்ண வேண்டாம். நான் கார் எடுக்கலாமா வண்டி எடுக்கலான் இருக்கிறேன், இப்போ பண்ணலாமா? தயவு செய்து வேண்டாம். ஏன்னா 7.5 சனியில் எப்படி இருந்தீங்களோ அந்த நிலமை தான் இப்போ. ஏன்னா மீண்டும் இப்போ வக்கரமாகும்போது ரிபேஸில் வராருல்ல, அப்போ நல்லா இருக்குது. இயல்புக்கு மாறாக வேலை செய்யும்போது என்ன பண்ணுவார்? கஷ்டத்தை கொடுப்பார். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, இயல்புக்கு மாறாக கஷ்டத்தை கொடுக்கும்போது ரெண்டே விஷயம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் தெளிவாக. இப்போதைக்கு அதாவது அத்தியாவசியம் செய்யுங்க, ஆடம்பரம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு திருமணம் ஒரு கல்யாணமே பண்ணுறீங்கன்னா கூட இந்த உடைய அதாவதுன்றத வக்கரத்தில் செய்யும்போது நம்ம வந்து நம்ம சக்திக்கு மீறி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா நிச்சயமாக நாளைக்கு அதனால நமக்கு சில கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடிய நேரம் கூட வரலாம். ஒன்று. அதே மாதிரி ஒரு வண்டி எடுக்கலாம், கார் மாற்றலாம், இப்போ வேண்டாம், பின்னாடி எடுக்க அது நல்லாயிருக்கும்.
அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடு வேலை கட்டிக்கிட்டு இருக்கிற அது கட்டலாமா? மண்மனை மண்ணில் போடுறது கண்டிப்பாக மண்ணுக்கு பூமிக்கு இதுக்கு வந்து எப்பயுமே 4 நட்சத்திரம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஏன்னா விரயத்தில் அது சுப விரயம். திருமணம் மண் இது ரெண்டுமே பார்த்தா சுப விரயம். அது நல்லா இருந்தாலும் செய்யலாம், நல்லா இல்லைனாலும் செய்யலாம், அது தப்பு ஆகாது. சரிங்களா? இது தவிர நான் அதை சொன்னேன், பிரிக்க கற்றுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம என்ன கேட்குறோன்னா சொந்த தொழில் செய்யலாமா? அது நமக்கு ஆடம்பரம், அது வேண்டாம். நகை நட்டு எடுக்கலாமா? ஆடம்பரம், அது இப்போ வேண்டாம். வண்டி வாகனம் எடுக்கலாமா? அது ஆடம்பரம், இப்போ வேண்டாம். கிணறு வெட்டலாமா? போர் போடலாமா? அது ஆடம்பரம், இப்போ வேண்டாம். அத்தியாவசியம்ன்றது என்ன? நமக்கு இது கண்டிப்பாக இருந்தால் தான் நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது தாராளமாக செய்யுங்கன்னு சொல்கிறேன் நான். கோர்ட்டு பிரச்சனை, பஞ்சாயத்து கேஸு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அத்தியாவசியம், அது ஆடம்பரம் கிடையாது. அத்தியாவசியம்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். புரியுதுங்களா? குழந்தை பாக்கியம், நம்மளோட வாழ்க்கை வாழ்வாதாரமே இல்லைன்றதுனால தான் உங்களுக்கு நம்ம அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். அது நமக்கு இப்போ எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதனால் அது பிரச்சனை இல்லை. குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி எடுக்கிறீங்களா? கோர்ட்டு, பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி வந்து இடம் பிரச்சனை பற்றி பேசுகிறீங்களா? வீடு கட்டலாம், கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன், இல்லை படிப்பு தேவை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போவதும் கெட்டு போவதில்லை. மற்றவங்க பேச்சு கேட்குறீங்களே இல்லையோ, தாய் தாரம், இந்த ரெண்டு பேர்த்தோட வார்த்தை கேட்டாவே மகராசிக்காரங்களுடைய 100% பிரச்சனை சால்வ் ஆகும். இந்த ரெண்டு பேருனாலும் உங்களுக்கு யார் வகையிலாவது உங்களுக்கு ஒரு ஆதாயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்களுடைய நேர காலம். சரிங்களா? அதனால் பார்த்தா உங்களுக்கு வந்து சகாய சனியாக இருந்து இப்போ உங்களுக்கு வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் பொறுமையாக செயல்படுங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. ஒன்று தேவை தேவையில்லைன்றதை முடிவு பண்ணுங்க. புரியுதுங்களா? ஏன்னா எப்பயுமே மகராசிக்காரன் பொறுத்த வரைக்கும் கோபம் பிடிவாதம் இருக்கும், கத்துவீங்க, பேசுவீங்க, சமாதானப்படுத்துறது நீங்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே மற்றவங்களுக்கு ஐடியா கொடுப்பீங்க. மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருப்பீங்களே தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கவே மாட்டீங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கை இந்த 4.5 மாத காலம் கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு பிரேக் ஆகக்கூடிய ஒரு நேரம். அதனால் ஏதாவது பணம் கொடுக்குற மாதிரி இருந்தாலோ, கையெழுத்து போடுற மாதிரி இருந்தாலோ, 10 ரூபா அடுத்தவங்களுக்கு சாதகமாக ஏதாவது வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தாலோ, கூட்டுத்தொழில் பண்ணுற மாதிரி இருந்தாலோ, இல்லை இந்த மாதிரி ஏதாவது காசு பணம் போட்டு வண்டி வாகனம் வாங்கி ஓட்டி சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாலோ, வெளிநாடுக்கு போகலான்றத முயற்சி எடுத்துட்டாலோ, அரசியலுக்கு போய் நீங்கள் நான் செலவு பண்ணி போஸ்டிங் வாங்குறேன்னு அதில் நீங்கள் இறங்கி ஈடுபாடு பண்ணினாலோ, இதெல்லாமே உங்களுக்கு பயன் இல்லை. சரிங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தா கொஞ்சம் தாமதமாகவும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. சரிங்களா? ஒரு போஸ்டிங் வரும், ஒரு முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும், ஒரு விஷயத்தை சாதிக்கலாம், நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பிராண்டு, ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும். இது எல்லாமே கொஞ்சம் தாமதமான நேரம் தான், கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? தொழில் ரீதியாக மாற்றங்கள் நடக்கலை சாமி, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறேன், உடல் உபாதிகள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இதனால் நான் மன உளைச்சல் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள்.
உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது? ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கிறதே நாலே விஷயந்தான். திசா இருப்பு நல்லா இருக்கணும், அதே மாதிரி சனி இல்லாமல் இருக்கணும். அப்படி பார்த்தா மகர ராசிக்காரருக்கு இப்போ தான் சனி முடிஞ்சது. மூணாவது வந்து சுற்றி மனுஷாக்கள் வகையில் சதி இல்லாமல் இருக்கணும். ஒரு மனிதனோட அழிவுக்கு காரணமே பார்த்தா தோஷம்தான். தோஷங்கள் இல்லாத இருக்கணும். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் நான் முன்னே சொன்னதான், பெருக்கி கற்றுக்கோங்க. நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சு பண்ணினீங்கன்னா அது நமக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.